வணக்கம் நேயர்களே, 3 மணி செய்தி தொகுப்பிற்கு உங்களை வரவேற்பது நான் we Vishnuraj. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். வங்கதேசம் மியான்மர் இடையே கரையை கடந்து வரும் மோகா புயல். 210 கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்றுடன் கனமழை. தமிழ்நாட்டில் 18ஆம் தேதி வரை இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை அதிகரிக்கும். சென்னையில் அடுத்த 2 நாட்களுக்கு 104 டிகிரி ஃபாரன்ஹீட் வரை வெப்பநிலை பதிவாகும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. ஆந்திர மாநிலம் நந்தியாலா மாவட்டத்தில் உள்ள அவுக் ஏரியில் சுற்றுலா படகு கவிழ்ந்து விபத்து. 2 குழந்தைகள் உயிரிழப்பு, 9 பேர் பாதுகாப்பாக மீட்பு. மரக்காணம் அருகே எக்கியார் மீனவ குப்பத்தில் கள்ளச்சாராயம் குடித்த 4 பேர் மரணம். விற்பனை செய்தவரை கைது செய்து போலீசார் விசாரணை. மரக்காணம் அருகே கள்ளச்சாராயத்தால் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு 10 லட்சம் ரூபாய் நிதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. தமிழ்நாட்டில் கள்ளச்சாராய கலாச்சாரம் தலை தூக்கி உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம். கள்ளச்சாராய விற்பனையை ஒழிக்க அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்க ராமதாஸ் அண்ணாமலை வலியுறுத்தல். கள்ளச்சாராய விற்பனை தொடர்பாக 2 காவல் ஆய்வாளர்கள் பணியிடை நீக்கம். மரக்காணம் காவல் ஆய்வாளர் அருள்வடிவேல் அழகன் மற்றும் மரியா சோபி அஞ்சுலா மீது துறை ரீதியான நடவடிக்கை. செங்கல்பட்டு மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் அருந்திய 2 பெண்கள் உட்பட 4 பேர் உயிரிழப்பு. லிட்டர் அளவில் கேனில் வாங்கி வந்து அருந்தியதாக தகவல். karnataka வின் புதிய முதலமைச்சர் யார்? தேர்வு செய்ய பெங்களூருவில் இன்று மாலை congress எம்எல்ஏக்கள் கூட்டம். DK சிவக்குமாரை முதலமைச்சராக அறிவிக்க கோரி பெங்களூருவில் சுவரொட்டி. அடுத்த முதலமைச்சர் சித்தராமையா என போட்டி போட்டு சுவரொட்டி ஒட்டும் ஆதரவாளர்கள். சரியாக பணியாற்றவில்லை என்றால் மாற்றப்படுவீர்கள். ஆலோசனை கூட்டத்தில் 10 மாவட்ட செயலாளர்களுக்கு திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் எச்சரிக்கை. விசிக தலைவர் திருமாவளவன் பாஜக கூட்டணியில் இணைய வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியின் எம்எல்ஏ வானதி ஸ்ரீனிவாசன் அழைப்பு.
ராஜஸ்தான் அரசு ஊழலுக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை. முதலமைச்சர் அசோக் கெலாட்டுக்கு எதிராக 4வது நாளாக சச்சின் பைலட் யாத்திரை. வைகாசி மாத பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை இன்று மாலை திறப்பு. நாளை முதல் 5 நாட்கள் பக்தர்கள் தரிசனம் செய்ய அனுமதி. ஸ்ரீவில்லிபுதூர் அருகே தொட்டில் கட்டி விளையாடிய போது கழுத்தை இறுக்கிய சேலை. 12 வயது சிறுவன் பரிதாபமாக உயிரிழப்பு. உதகையில் இரண்டாவது நாளாக களைகட்டும் ரோஜா கண்காட்சி. ஈஃபில் டவர், முயல், யானை உள்ளிட்ட உருவங்களை கண்டு ரசிக்கும் சுற்றுலா பயணிகள். கொள்ளிடம் ஆற்றில் மூழ்கிய ஸ்ரீரங்கம் வேத பாடசாலை மாணவர்கள் 3 பேர். ஒருவரது உடல் மீட்பு, இருவரை தேடும் பணி தீவிரம். சென்னை அண்ணா சாலையில் 3வது வாரமாக களைகட்டிய ஹாப்பி ஸ்ட்ரீட்ஸ் நிகழ்ச்சி. ஆட்டம் பாட்டம் என கொண்டாட்டத்தில் திளைத்த மக்கள்.
ஓ ஐயே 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 ஐ தூவும் பூமழை நெஞ்சிலே. ஓ வசமே சுவாசமே வசமே வந்து மையல் கொண்டது என்னிலே. நெஞ்சுக்குள் நுழைந்த மூச்சுக்குள் அணைத்த கண்ணுக்குள்.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் மருத்துவர் வீட்டின் பூட்டை உடைத்து 250 சவரன் நகை கொள்ளை. 7 லட்சம் ரொக்கமும் கொள்ளையடிக்கப்பட்டதாக முதற்கட்ட தகவல்.